ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் அனைவரின் வாழ்விலும் செல்வ செழிப்போடு குபேர கடாட்சத்தோடு வாழ வேண்டும் என்பதுதான் என்னோட குறிக்கோள். அதற்குரிய பல சூட்சமங்களை பதிவு பண்ணிட்டு வரேன். இந்த முறை ஒரு சக்தி மிக்க ஒரு வழிபாட்டை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். வரும் ஜூன்25ஆம் தேதி கடன் காணாமல் போக வைக்கக்கூடிய சக்தி மிக்க செவ்வாய்க்கிழமை சங்கடஹர சதுர்த்தி. இதை ருணம் போக்கும் சங்கடஹர சதுர்த்தி என்று சொல்வார்கள். அன்றைய தினத்துல உங்க கஷ்டமும் நஷ்டமும் கடனும் காணாமல் போக, கடன் சார்ந்த பயமும் வலியும் தீர ஒரு சக்தி மிக்க பழி சூட்சம வழிபாட்டை சொல்லித்தர இருக்கின்ற. இதுல சொல்ற மாதிரி ஒரு எளிய சைவ பழி வழிபாட்டை உங்க வீட்டுல செஞ்சீங்கன்னா தீராத கடனும் தீரும், கடன் பயம் காணாமல் போகும். எவ்வாறு செய்வது முழுமையாக பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க. முதல்ல உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கு அதை கீழே பதிவு செஞ்சுட்டு கணபதினு பதிவு செய்யுங்க. ரெண்டாவது விஷயம், உண்மையா நேர்மையா கடன் தீரணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இதை செய்யுங்க. ஏதோ சொல்றாருப்பா அப்படின்னு நம்பிக்கை இல்லாதவங்க இப்பவே பார்க்கறத நிறுத்திடுங்க. ரெண்டாவது, இந்த சூட்சம ரகசியத்தை நான் தொடர்ந்து 48 மாதமாக பூஜையை செய்யறேன். நிறைய பேர் நம்மளோட சங்கடஹர சதுர்த்தி பூஜைக்கு சங்கல்பம் பண்ணுவீங்க. அதுல சூட்சமா நான் ஒவ்வொரு நபர்களுக்குமே இந்த பழி வழிபாடுகளை சைவ முறையில செஞ்சு எப்படியாவது இவர்களுக்கு கடன் தீரணும் அப்படின்னு செய்வோம். அதன் மூலமாகவே பல பேருக்கு கடன் தீர்ந்துட்டு இருக்கு. அதன்படி உங்களுக்கு கடன் தீர்வதற்காக நீங்களே வீட்டில் எவ்வாறு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு வழிமுறையை தான் இந்த முறை சொல்ல இருக்கின்றேன். என்ன செய்யணும் அப்படின்னு சொல்றேன். வரும் செவ்வாய்க்கிழமை முழு நாள் சங்கடஹர சதுர்த்திங்க. காலையில எந்திரிச்ச உடனேயே ஒரு கையளவு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அரிசியை எடுத்து உச்சந்தலையில இப்படி வச்சிருங்க. வச்சுட்டு மனமாற என் மனதில் இருக்கக்கூடிய கடன் பயம், என் மனதில் இருக்கக்கூடிய பண பயம், என் வாழ்வில் இருக்கக்கூடிய பயங்கள் எல்லாமே காணாமல் போக வேண்டும் என்று மேற்கு திசையில நின்று தலையை இப்படி கையை வச்சு 3 முறை நான் சொன்னதை சொல்லிட்டு இப்படி 3 முறை மேலிருந்து கீழே வரைக்கும் இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்படின்னு 3 முறை ஊதி அதை மேற்கு திசையில வீசிட்டு வீட்டுக்குள்ள வந்து தலைக்கு குளித்து விடுங்கள். பெண்களாக இருந்தால் எண்ணெய் தேய்த்து மஞ்சள் தேய்த்து குளிக்க வேண்டும். ஆண்களாக இருந்தால் எலுமிச்சம்பழம் தேய்ச்சி குளிச்சுக்கோங்க. குளிச்சுட்டு வந்து உங்க பூஜை ரூம்ல தீபத்தை இயல்பா வீட்டில் வச்சிருக்கக்கூடிய தீபத்தையே ஏற்றி வைத்து விட்டு அதற்கு முன்னாடி ஒரு வெத்தலையில முதல்ல மஞ்சள்ல பிள்ளையாரை பிடிச்சு வைக்கணும். பிடிச்சு வச்சுட்டு அவருக்கு முன்னாடி ஒரு பொறி உருண்டை. இந்த பழி வழிபாட்டில் வைக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் பொரியும் பொறி உருண்டையும் தான். பொரிய ஒரு தட்டிலையும் பொறி உருண்டையும் வச்சுட்டு அதற்கு முன்னாடி முதல்ல நீங்க ஒரு எலுமிச்சை மலத்தை எடுத்துக்கணும். எலுமிச்சை மலத்தை இங்க நான் பழி கொடுக்குறேன். இந்த பழி என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிர்மறையாக என்னை நோக்கி இருக்கக்கூடிய திஷ்டிகள், காரிய தடைகள் கஷ்டங்கள் சரியாகணும், கடன் தீரணும் அப்படின்னு வேண்டிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி அந்த எலுமிச்சம்பழத்தில் ரெண்டு சைடு குங்குமம் தடவி உங்கள் வீட்டு வாசலுக்கு கொண்டு போய் இப்படி கையை வச்சு அப்படியே பிழிஞ்சு விட்டு இப்படி வீசிடுங்க. ஓகேங்களா? இப்படி பிழிஞ்சு விட்டுட்டு இப்படி வீசிட்டு வீட்டுக்குள்ளே வாங்க. கை கழுவிட்டு மறுபடியும் அங்கே ஒரு வாழைப்பழத்தை எடுத்து வாழைப்பழத்தை உரிச்சு அதற்கப்புறம் அதையும் கட் பண்ணி ரெண்டையும் தனித்தனியாக வச்சிருங்க. அதற்கு அடுத்தது ஒரு தேங்காயை எடுத்து தேங்காயை உடைச்சு அந்த தீர்த்தத்தை அப்படியே உங்கள் பூஜை ரூமில் தெளிச்சு விட்டுட்டு ஒரு கையளவு பொரியை எடுத்து நான் செய்யக்கூடிய இந்த பூஜை எனக்கு இருக்கக்கூடிய பண பயத்தை கடன் பயத்தை தீர்க்கணும், காரியத்தடையை சரி செய்யணும் அப்படின்னு விநாயகான்னு வேண்டிட்டு அந்த விநாயகருக்கு மேலேயே அந்த பொரியை தூவி விட்டுட்டு அதற்கு அப்புறம் ஒவ்வொரு பொரியை கையில ஒரு பொரியை கையில எடுத்து ஓம் கம் கணபதே நம மஞ்சள் பிள்ளையார் மேலே வைக்கணும், அவர் மேலே போடணும். இந்த மாதிரி 108 பொரியை 108 முறை ஓம் கம் கணபதே நம 108 முறை. அதற்கப்புறம் ஜனவசியத்தை பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளாம் கம் கணபதே வரவரத சர்வஜனமே வசமானாய நமக இந்த மந்திரத்தை 27 முறை சொல்ல வேண்டும். அதற்கப்புறம் நீங்க சொல்ல வேண்டிய ஒரு சக்தி மிக்க மந்திரத்தை, அதாவது நிதி கணபதி மந்திரம்னு சொல்லக்கூடிய செல்வாகர்ஷண மந்திரத்தை நான் வந்து இன்னும் 2-3 நாள்ல டெலகிராம் குரூப்ல போடுவோம். அந்த மந்திரத்தை 108 முறை சொல்லிட்டு விநாயகர் அகவல் படிக்கணும். அப்பதான் விநாயகர் அங்கு எழுந்தருளுவார், நம்மளுக்கு ஆசிகளை வழங்குவார். விநாயகர் அகவல் சொன்னதுக்கு அப்புறம் ஊதுபத்தியும் கற்பூரமும் காமிச்சிட்டு அந்த மஞ்சள் பிள்ளையாரை கரைச்சு முதல்ல நீங்க நெற்றியில வச்சுக்கிட்டு உங்க பூஜை ரூம்லயே லாபம் அப்படின்னு அந்த மஞ்சள்லையே எழுதிட்டு அதற்கப்புறம் கொஞ்சம் மஞ்சளை எடுத்துட்டு போய் உங்க கல்லாப்பெட்டியில வச்சுக்கிட்டு உங்க நிலவுல பேலன்ஸ் இருக்கக்கூடிய அத்தனை மஞ்சளையும் பூசி விடணும். நிலவுலையும் துளசி மாடத்திலையும் பூசிட்டு கொஞ்சோண்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வச்சு விட்டுறணும். பூஜையில போட்ட பொரியை எடுத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிரசாதமாக கொடுத்துட்டு அந்த பொரி உருண்டையும் நீங்கள் பிரசாதமாக சாப்பிட்டு கொள்ள வேண்டும். இதைய நீங்க அனைவரும் வரும் செவ்வாய்க்கிழமை செய்வதன் மூலமாக மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பணம் கடன் சார்ந்த பயம் சத்தியமா தீரும். இதையே நீங்க அனைவரும் செய்யுங்கள். இதை பெஸ்ட் டைம் காலையில் 6 மணிலிருந்து 9 மணிக்குள்ள செய்யுங்க. இல்லைன்னா மாலை 5 மணிலிருந்து 7 மணிக்குள்ள செய்யுங்க. இதை செய்வதன் மூலமாக நீண்ட காலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான செல்வ தடைகளும் சரியாகக்கூடிய வாய்ப்புகளும் சூழல்களும் எல்லாம் வல்ல நான் வணங்கும் சக்தி கணபதி உங்களுக்கு வழங்குவார். பயன்படுத்தி கொண்டு வளம் பெற்றுக் கொள்ளுங்கள். அதே நாள்ல நான் சக்தி மிக்க சங்கடஹர சதுர்த்தி ருணஹர லட்சுமி குபேர கணபதியாகும் அப்படிங்கிற கடனை போக்குவதற்காகவே, கடன் பயத்தை தீக்குவதற்காகவே ஒரு யாகத்தை 47 மாதம் முடிஞ்சு இந்த முறை 48வது மாதமாக செய்யணும். இந்த முறை நம்ம கோவை குபேர பீடத்துல இந்த பூஜை நடக்குது. இந்த பூஜையோட சிறப்பு என்ன அப்படின்னா, உங்க கடன் தீர, கஷ்டம் தீர, துக்கம் தீர, தோரண கணபதி மந்திரத்திலிருந்து நிதி கணபதி மந்திரத்தை எல்லாம் நூற்றுக்கணக்கான முறை மந்திர ஜபம் செய்து, அதற்கப்புறம் மூலிகையால் ஆவாகனம் செய்து, அன்னதானம் செய்து உங்களுக்காக சங்கல்பம் செய்வோம். சங்கல்பம் செஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு சிறப்பு பிரசாதத்தை ஒன்று தரப்போறோம். அதுதான் இந்த சிறப்பு பிரசாதம். இது என்ன அப்படின்னா பயோ எனர்ஜி கார்டுன்னு சொல்லுவாங்க. இது நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன், செல்போன்ல இருந்து வரக்கூடிய நெகட்டிவ் ரேஸ், இது எல்லாம் தடுத்து நமக்குள்ள பாசிட்டிவ் வைப்ரேஷனை அதிகப்படுத்தி தரது தான் இந்த பயோ எனர்ஜி கார்டோட ஒரு ஸ்பெஷல். இதைய நம்ம கணபதி சிம்பிள்னு சொல்லக்கூடிய யானை சிம்பிளையும் இன்ஃபினிட்டி சிம்பிளையும் போட்டு சக்தி ஊட்டி 8 விதமான காந்தத்தை உள்ள வச்சு தரோம். இதுதான் அந்த பயோ எனர்ஜி கார்டு. இதைய நீங்க கழுத்துல போட்டுக்கலாம் அல்லது உங்க பேக்கெட்ல வச்சுக்கலாம். குழந்தைகள் பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பண்ணிக்கலாம். இதற்கு பின்னாடி 8 விதமான காந்தம் இருக்கு. அது ஈர்ப்பு தன்மையை ஏற்படுத்தி தரும். இதற்குள்ள பயோ கார்டு இருக்கு. பயோ கார்டுங்கிறது எக்ஸ்ட்ரீமா ஒரு டெக்னாலஜி. இந்த உலகமே ஒரு வைப்ரேஷன்ல தான் இருக்கு. அந்த வைப்ரேஷன்ல வரக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷனை தடுத்துரும். நம்ம இருக்கக்கூடிய பாசிட்டிவ் வைப்ரேஷனை அபரிதமாக அதிகப்படுத்தும். ஸோ இதைய நீங்க போட்டுக்கொள்வதன் மூலமாக எப்பவுமே ஒரு நேர்மறை ஆற்றலை இயல்பாகவே உணர்வீர்கள். இதோட ஒரிஜினல் பிரைஸ், அதாவது இதோட ஒரிஜினல் பிரைஸ் 1500 ரூபாய்க்கு மேலே தான் வரும். ஆனால் நம்ம இந்த டைம் 601 ரூபாய்க்கு பூஜையில் வச்சே தரோம். 106 நபர்களுக்கு மட்டும் தரோம். ஸோ தேவைப்படுறவங்க உடனே பதிவு செஞ்சு சங்கல்பத்துக்கு பதிவு செய்யுங்க, பயன்படுத்திக் கொள்ளலாம். இது அழகான இந்த மாதிரி ஒரு பாக்ஸில், இது இல்லாமல் நிறைய ஆரோக்கியத்திற்கான பலன்கள்லாம் இருக்குது. அதை பெனிஃபிட்ஸோட உங்களுக்கு இந்த பாக்ஸில் வச்சு உங்களுக்கு அனுப்பி விடுவோம். ஸோ உடனே உங்கள் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த பயோ எனர்ஜி கார்டு உங்களுக்கு வரும். விநாயகரோட முழு ஆசீர்வாதத்தோட பயன்படுத்தி வளம் பெறுங்கள். ஸோ மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்ற வரும் ஜூன் 23ஆம் தேதி தனிநபர் ஆலோசனையை கோவையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கா தீர்வுகளுக்கான தனிப்பட்ட முறையில் கோவையில் என்னை சந்திக்கலாம். தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஜூலை 7ஆம் தேதி கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பணவளக்கலை பயிற்சி வகுப்பு சென்னையில் நடைபெற இருக்கின்றது. ஜூலை 13ஆம் தேதி இலங்கை கிளிநொச்சியில் பணவளக்கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. ஜூலை 14ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு ஜாஃப்னாவில் நடைபெற இருக்கின்றது. கீழே வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள் என்னை சந்திக்க. மீண்டும் ஒரு அற்புத ஆனந்த பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.